அங்கே பசியாச்சு வா சோறுங்களா இல்லை சிகரெட் பற்ற வைக்கிறேன்.
சிகரெட் பற்ற வைக்கிறீங்களா? அதெல்லாம் வேணாங்க.
ஏன்
ஆஹா, அதெல்லாம் காட்டக்கூடாது.
அங்கே இது இருக்கிறீங்க
சிகரெட் பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு, தீங்கு விளைவிக்கும்.
இல்லை நீங்கள் திருப்ப அந்த கம்பெனியில் இருக்கிறீங்களா?
ஆ ஆ நான் கம்பெனியில் இருக்கிறேன். சரி, வீடு நீக்கி கிடந்துச்சுல்ல, நீங்கள் வந்தது எனக்கு தெரியுமே.
ஆ ஆ ஆ இல்லை நீங்கள்
அப்புறம் போனஸ் எல்லாம் எவ்வளோ வாங்குனீங்க?
ஃபோனுக்கு 8500 ரூபா.
அதெல்லாம் கம்மியாக இருக்குது. ஆமாம், லீவ் வேறு போட்டீங்கல்ல. ம்.
650 என்ன 8650 ரூபா ரவை திங்களப்பா.
ரவை கலந்துறீங்களா? இல்லை, பெரியம்மா தோசை விட்ற அப்படின்ச்சு.
ஆ சரி, என்னப்பா சொல்கிற?
ஆ ஆமாம், கேஸ் இல்லாத கேஸ் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிச்சு.
கேஸ் பில்லு ஒன்றும் இல்லையாம்மா? அது எங்கே லோக்கல் பிடிக்கிறாங்களாம்மா?
லோக்கலை ஆமாங்க.
ஆ நீ அவத்தாங்க பிடிக்கணும், என்ன பண்ணுறது?
ஆ
வந்துருமா?
தெரியலையே, இவங்க என்னமோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எது
ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்குன்ட்டு கிடக்குறாங்க.
என்ன தெரியலையா?
எங்கள் அம்மா தான் சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் பெரியம்மாவும் சொல்லிச்சு ஸ்ட்ரைக் ஆகாமல் வராதாமா அப்படின்ட்டு கிடந்தாங்க. எனக்கு தெரியல ஸ்ட்ரைக் ஆனது.
என்ன கைக்கு என்ன இது
ஆ அதான் என்னன்னே தெரியலையே, எப்படி ஸ்ட்ரைக்குன்னு தெரியல.
நான் பேப்பரும் பார்க்கல.
ஆ நான் பேப்பரே பார்க்கறதில்ல, அது வேறு விஷயம்.
இது போடுவாங்க இப்போ ரவை போட்டா
எது ரவை வேணா சாப்பிட்டு வந்தேன், சாப்பிட்டு வந்துட்டேன். சாப்பிடுங்க. சரி, பெரியம்மா தோசை விட்றேன் அப்படின்னு மாவாட்டணும் தோசை விடணுன்ட்டு இருந்தது.
அது கேஸ் இல்லையா? அப்புறம் எப்படி சுடுவா?
ஆ
எப்படி சுடுவாங்க? கேஸ் இல்லைன்னா எங்கே லோக்கலில் பிடிக்கிறாங்களாம்மா?
ம் ம் லோக்கலில் பிடிக்கிறாங்களாமா, ஆனால் எங்கேன்னு தெரியலை.
தெரியல எனக்கு தெரியல. அவன் சொன்னான் எங்கே எங்கே பிடிக்கிறாங்களாம்மா அப்படின்னு.
ம் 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 அது வந்து கார்களுக்கெல்லாம் பிடிப்பாங்க, அது நம்ம கேஸுக்கும் பிடிச்சி தருவாங்களா என்னன்னு தெரியலையே.
தெரியலையே.
கார்களுக்கெல்லாம் கேஸ் பிடிக்கிறாங்களா, அதில் தான் பிடிக்கணும்.
ஆ
அங்கே தான் கேஸ் இருக்குது, வேற எங்கே கேஸ் இருக்குது போகிறதில்ல.
அவன் வெளியத்தானே சொன்னது, இங்கே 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 பிடிக்கிறாங்களாமா,
இங்கே எங்கே வெறிப்பாக இருக்குது கேஸு?
4 கிலோ 4 கிலோ 5 கிலோ பிடிக்கிறாங்க அப்படின்னா.
பெட்ரோல் பங்கு தான் இருக்குதுங்க எல்லாமும். ம் ம் இந்த இவன் தான் போய் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு வருவான் மூஞ்சி போச்சுன்னா.
அது
இந்த இவன் தான் நான்
ஆ ஆ
கருவாயன். அவனுக்கு எது கேட்டால் தெரியும், அவன் எங்கே போய் பிடிச்சிட்டு வரான்னு தெரியல.
அது ஆ எத்தனை கிலோ வாங்கி பிடிச்சலாம் அப்படின்னு.
ம் ம்
சரி அப்படி ஆ ஆ ஆ கொடுத்துருப்பாருங்க.
யாருக்கு? எனக்கு. எனக்கே அது போனஸு. நான் தான் பீஸ் ரேட்டாச்சே.
ரிஜிஸ்டர் தான் கொடுக்குறாங்கன்றா.
எனக்கு கொடுக்கல போனஸ்.
ஆ
எனக்கு கொடுக்கல போனஸ்.
என்ன எல்லா பக்கமும் கொடுக்குறாங்க. உனக்கும் நீ போய் பேசல.
எல்லா பக்கம் கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு கொடுக்கல. இல்லை, நிஜமாக தான் பெரியப்பா, எனக்கு கொடுக்கல. சம்பளம் மட்டும்தான் 5 ரூபா வந்தது.
போன 5 ரூபா வந்துருக்கு.
இல்லை, போனஸ் எனக்கு கொடுக்கல. எனக்கு போனஸ் நான் அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்புறம் கொடுத்தாரு. அப்புறம் எப்போ கொடுக்குறாங்க?
அப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. நீ இதுக்கப்புறம் நான்லாம் கேட்க மாட்டேன். அவர் கொடுப்பாரு.
துணியெல்லாம் எடுக்கணும் கொடுன்னு கேட்க வேண்டியது.
துணியெல்லாம் நாங்கள் எடுத்தாச்சு இல்லை.
அது பிரச்சனை இல்லை. அவர் கொடுக்குற கொடுங்க.
அவர் தான் கூட கூட்டிகிட்டு போய் எடுத்து கொடுத்ததாச்சு. அப்போ துணி எடுக்கணும்னு சொல்லி கேட்டா
ம்
எத்தனை தடவை துணி எடுப்பேன்னு கேட்பார்ல.
நீ எப்படி ஏமாத்துறாரு போனஸ் கொடுக்காம?
நான் அது மாதிரி தான் பெரியப்பா, போனஸ் கொடுக்கல எனக்கு.
ஆ
மற்றவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு என்ன நினைக்கிறேன். கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல.
ஆ
எனக்கு சம்பளம் மட்டும் தான் கொடுத்தாங்க. சொல்லி தான் கொடுத்தாரு, எல்லாரும் முன்னாடியும் சொல்லி தான் கொடுத்தாரு. உனக்கு சம்பளம் மட்டும்தான் அப்படின்னு.
அதான் கேட்குறது, அதான் கேட்குறது இல்லையா?
உனக்கு போனஸ் அப்புறம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ
அப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன்.
சம்பளமான அப்புறம் கொடுங்க, போனஸ் கொடுங்க.
எனக்கு சம்பளமே அப்புறம் தான் வருது.
ஏங்க? ஆ
சம்பளமே எனக்கு லேட்டாக தான் வருது. நான் வார வாரமாக வாங்கிட்டு இருக்கிறேன். இந்த வாரம் சம்பளம் வாங்கினா அடுத்த வாரம் வாங்குவேன், அதுக்கடுத்த வாரம் வாங்குவேன், இடையில கீது கொடுப்பாரு. அப்படி தான் போய்கிட்டு இருக்குது எனக்கு. சம்பளம் எப்போ வேணாலும் எனக்கு வரும். ஆனால் எனக்கு சம்பளம் கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டதே இல்லை. சம்பளம் கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதில்லை.
அவர் கொடுத்ததே ஆகணும். ம்
கொடுத்தே தான் ஆகணும்னு சொல்லி நான் கேட்டதே இல்லையே.
ஆ
அவராக கொடுப்பாரு, எப்போ கொடுப்பாருன்னு தெரியாது, ஆனால் கொடுப்பாரு, அவ்வளோதான்.
ஆ
உங்களுக்கு நீங்கள் வார வாரம், நீங்கள் வார வாரம் செய்கிறீங்க, வார வாரம் வாங்கிட்டு வந்துடுறீங்க.
ஆமாம்.
எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. எனக்கு லேட் ஆகும், அவ்வளோதான்.
ம்
எனக்கு மட்டும் லேட் ஆகும்.
மொத்தமாக வாங்கி தான் கொடுத்துட்டு வந்துருக்கேன்.
மொத்தமாவா?
ஆ 50 100
மொத்தமாக நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் விட்டதே இல்லையே. நான் கேட்டதே இல்லை.
50.
நான் மொத்தமாக வாங்கிக்கிறேன்னு சொன்னதும் இல்லை.
ஆ
அவரே எப்போ கொடுப்பாரு கொடுப்பாரு.
ம்
இந்த வாரம் சம்பளம் அடுத்த வாரம் இடையில வரும், இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் சேர்ந்து வரும், அப்படியும் வரும்.
ம்
ஏன் இப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லி நான் கேட்டதே கிடையாது.
ஆ
கொடுக்கும்போது வாங்கிக்க வேண்டியதான்.
ம் ஆ
ஆனால் கொடுக்கும்போது எப்படி வந்துடும். அதனால அப்போ நான் எதுவும் கேட்கறதில்ல.
ஆ
அதுக்கு தான் நான் சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன்னு ஒரு ஆள் வீட்டில் சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன்.
எங்கே உங்கள் அம்மா வேலைக்கு போயிடுச்சா?
அது இங்கே இருக்குது, கிழவ தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்குது.
ம்
அதான் அப்புறம் வாரத்துக்கு 2 நாள் 3 நாளைக்கு போயிருது இல்லை வேலைக்கு.
ஆ ஆ
அதுக்கு தான் சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறது ஐயா.
ம் சோறு போட்டு வளர்த்துறியா?
ம்.
சொல்லி போடுறேன்.
அது வாத்துக்காரதாச்சு.
ம். அவன் எங்கே வளர்த்தல, நான் பால் வர்றது அப்படின்னு.
ம். அதனால சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்குது. பெருமை இருக்குன்னு நினச்சிட்டு வந்தேன் நான். பெருமை இல்லையா?
ஆ,
பால் ஓடிட்டு போயிச்சாட்டு இருக்குது.
நான் வரவே காணோம்.
ம்.
வந்து தப்புன்னு வந்துட்டேன்.
ம். அப்புறம் துணியெல்லாம் எடுத்தீங்களா?
காசு இல்லை துணி எடுக்கிறதுக்கு.
துணி எடுக்கிறதுக்கு காசு இல்லையா?
ம்.
என்ன வெறிப்பா, இப்போதான் போனஸ் வாங்குங்க அப்படின்னீங்க, அதுக்குள்ள துணி எடுக்க காசு இல்லைங்கிறீங்க.
ம், துணி எடுக்கிறதுக்கு காசு இல்லைன்னு.
போனஸ் வாங்கினதுக்கு காசு இருக்குது, துணி எடுக்கிற காசு இல்லை.
ம். ம்.
இந்த வாரம் சம்பளம் வாங்கியிருப்பீங்கல்ல,
ஆமாம்,
இப்போ அதுக்கு எடுக்கலாம் இல்லை.
நேற்று ஒரு ஷிஃப்ட்டுக்கு எத்தனை பேர்?
நேற்று ஒரு ஷிஃப்டா?
ம்.
அப்போ இந்த வாரம் வேலையே செய்யலையா நீங்கள் தான்?
நான் ரெண்டு,
ம்.
ஒன்றரை, 6 ஷிஃப்டாக நினைக்கிறேன்.
ம்.
6 ஷிஃப்டாக இருக்கும்.
ம்.
ஒரு நாள் மழை, ஒரு நாள் மழை போட்டுருக்கு போகல.
ம். ஆ, கல்யாணி சொன்னேன்.
ம்.
ம்.
அது ஒவ்வொரு ஷிஃப்ட்டை கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
டெய்லி ஓவர் ஷிஃப்டா?
ம்.
இந்த
போன வாரம் சனிக்கிழமை தான் ஒன்றரை ஷிஃப்ட்டு.
ஆ.
வேலை கம்மியாக போச்சுங்க.
ம்.
அப்புறம் இருந்தாலும் அது இதுன்னு கொஞ்சம் பழசும் பழசும் போட்டு.
ஆ. எப்படியோ ஷிஃப்ட்டு கொடுத்துட்டாங்க.
ம்.
ஒரு ஷிஃப்ட்டு.
ம்.
உங்களுக்கு போனஸே அந்த ஷிஃப்ட்டு ஒரு ஷிஃப்ட்டுக்கு தான் கணக்கு.
அது என்னமோ தெரியல, கம்மியாக தான்.
இல்லை, எப்பவுமே போனஸ்ன்னா.
ஆ, மூணு இந்த 2 வருஷமாக 8000 8000.
ஆ.
இந்த வருஷம் எடுத்தால் 650 ரூபா எச்சு வந்துருக்குது.
என்ன இது?
அது லீவு காசுல 3400 வந்தது.
ம். ம்.
இப்போ 3250 கொடுக்குறாங்க.
கம்மி பண்ணிட்டாங்களே.
குடி காசா லீவு காசா அது என்னமோ.
ம்.
போன வாரம் 3400,
ம்.
எனக்கு 3250ன்னு.
அப்படியே கம்மியாகி போச்சு.
ஆ, கம்மிதான். எல்லா பக்கம் எச்சா வந்தது. அவர் ராணி வீட்டுக்காரர் 8 மாதம் போனார். அவருக்கு 8250 ரூபாய் அவங்களுக்கு.
8 மாதம் போனதுக்கு.
ஏன்
ஆ.
அதான் சொன்னார் அவர்.